Mega Vision YouTube channel நேயர்களுக்கு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள், இனிய பொங்கல் நல் வாழ்த்துக்கள். பல்வேறு வகையான சிறப்பு நிகழ்ச்சிகளை எல்லாம் கலைத்துறை, இலக்கியத்துறை என்று அனைத்து துறைகளுக்கும் வாய்ப்பளித்து உங்களை வந்து அது சேர்வதற்கான ஒரு பெரிய முயற்சியில் வெற்றி அடைந்து கொண்டிருக்கக்கூடிய Mega Vision யூடியூப் சேனலில் பல கருத்துக்களை நீங்கள் கேட்டிருப்பீங்க, பல காட்சிகளை பார்த்துருப்பீங்க. உலகக்கோப்பை Match நடக்குது. சில ஆண்டுகளுக்கு முன்பு கேப்டன் கூல் என்று அழைக்கப்படுகிற Dhoni தலைமையில் நடக்குது. ஃபைனல் Match இந்தியா ஜெயிக்கணும்னா 4 ரன் கட்டாயமாக எடுத்தே ஆகணும். சுற்றி கிரவுண்டில் 10,000 பேர் பார்க்குறாங்க, 11 பேர் சுற்றி நிற்கிறான், எப்படியாவது இவரை அவுட் பண்ணணும்னு. அதை விட பந்து போடுறவன் ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கிறான். இந்த பந்து லாஸ்ட்டு பந்து, லாஸ்ட்டு பந்தால் 4 அடிக்கக்கூடாது, இவர் அவுட் ஆகணும்னு அவன் நினைக்கிறான் வேகமாக. இந்த சூழ்நிலையில் அந்த தனி மனிதன் பேட்டிங்கை கையில் எடுத்து இந்த 4 ஆறாக்குவேன்னு ஒரு வைராகியத்தில் அவர் தன்னை ஆளாக்கிக்கிட்டு இருக்கிற இந்த சுச்சுவேஷனில் என்ன நடக்குமோன்னு உலகமே பார்க்குது. அப்போது அந்த கேலரியில் இருந்த இந்தியாவை நேசிக்கக்கூடியவர்கள் ஒட்டுமொத்தமாக ஒரே குரல் வெளிப்படுத்தினாங்க. வந்தே மாதரம் என்ற ஒரு ஒற்றை குரலை அத்தனை பேரும் சேர்ந்து சொன்னபோது அது Dhoni யினுடைய செவி வழியாக இதயத்தில் பாய்ந்து உணர்வோடு கலந்து வேகத்தை கொடுத்து உற்சாகத்தை கொடுத்து ஊக்கத்தை கொடுத்து 4 ரன் எடுக்க வேண்டிய இந்தியாவை 6 ரன்னாக்கி வேர்ல்டு கப்பை பெற வைத்தது என்றால் மனிதருக்குள்ளே ஒரு வார்த்தை உற்சாகத்தை தரும், ஊக்கத்தை தரும். நண்பர்களே, இது உலகமே பார்த்து மகிழ்ந்த செய்தி. நிறைய செய்திகளோடு உங்களை நான் சந்திக்கிறதுக்கு விரைவில் வருவேன். சிறப்பான செய்திகள் உங்களுக்காக காத்திருக்கிறது. Mega Vision யூடியூப் சேனல் நேயர்கள் ஒரு அற்புதமான நிகழ்வை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். நன்றி, வணக்கம்.